நாம என்ன பண்ணணும்னா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிடமிருந்து நமக்கான கிளைமேட்டிக் ஃபண்டுக்காக சண்டை போடணும். ஆனா அப்படி சண்டை போடாம நாமளும் என்ன பண்றோம், இந்தியாவோட ஃபாரின் கொள்கை, குறிப்பாக BJP யோட ஃபாரின் கொள்கை என்னவாக இருக்குன்னா, நாங்க வந்து ஒரு பக்கத்துல நிலக்கரியை வந்து விரிவாக்கம் செய்வோம், ஹைட்ரோ கார்பனை விரிவாக்கம் செய்வோம், பெட்ரோல் எடுப்பதை விரிவாக்கம் செய்வோம், இன்னொரு பக்கத்துல ரினியூபிள் எனர்ஜி உண்டாக்குவோம், அதை வந்து அதானிட்ட கொடுப்போம் அப்படிங்கிறதா இருக்கு. அமெரிக்காவு தான் அதிகப்படியான பெர் கேபிட்டா எமிஷன்ஸ்ல கார்பனை எமிட் பண்றது அமெரிக்கா தான். பூமியில் நடப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாக இருப்பது நாடு வந்து அமெரிக்கா தான். சோ அமெரிக்காவில எமிஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணாம நாம இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியாது. ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதுக்கு பின்பாக அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க வந்து பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறோம். பாரிஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இந்தியா அண்ட் சீனாவுக்கு வந்துட்டு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒப்பந்தமாக இருக்கின்றது. எனவே நாங்க அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சோ அதை வந்து வெளியேறோம்னு சொல்லிட்டு பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறுவதற்கான கையெழுத்து அவர் போட்டார். ஹிஸ்டாரிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்க்கும்போது வளர்ந்த நாடுகளுக்கு அதிகமாக இருக்கின்றது. மூன்றாம் உலக நாடுகளுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வேற பொறுப்பு இருக்கு, கிளைமேட் ஃபண்ட் கொடுக்கணும், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசுனாங்க. அப்போ இந்த சரத்துக்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தணும் இல்லையா? எப்படி நடைமுறைப்படுத்துறது? பூமியில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து முறை எக்ஸ்டிங்ஷன் நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக உயிரினங்களே இல்லாமல் போயிருக்கு. அந்த ஐந்து முறையும் அப்படி நடந்ததற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, திடீர்னு ஒரு எரிமலை வெடிச்சு பயங்கர ஹீட் ஜோனா வந்து மாறிச்சு, கார்பன் டை ஆக்சைடே இல்லாம ஒரு உலகமாக மாறிடுச்சு, விண்கல் வந்து மோதி வந்து பாதிப்பு உண்டாச்சு. அப்போ அப்படிப்பட்ட திடீரென்று ஒரு குறுகிய காலகட்டத்தில் பூமியினுடைய தன்மை மாறிச்சுன்னா உயிர் வாழ முடியாது.
ம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப COP thirteen பற்றி முக்கியத்துவத்தை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதோட நோக்கம் என்னவா இருக்கு?
சிஓபி அப்படின்னா கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னன்னா, எண்பதுகள்ல பூமி வந்து சூடாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அறிவியலாளர்கள் வந்து சொன்னாங்க. நிறைய சயின்டிஸ்ட் வந்து அப்ப வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அது மிகப்பெரிய ஒரு விவாதத்தை உண்டாக்குச்சு. அப்ப அது உண்மையா இல்லையா என்று கண்டறிவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் கீழாக Intergovernmental Panel on Climate Change I P C C அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உருவாக்குனாங்க. இந்த அமைப்பு தன்னுடைய முதல் ஆய்வு அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து கொடுத்தாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல கொடுத்தாங்க, நைன்டி ஒன்ல.
ம்.
அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுச்சுன்னா, ஆமா பூமி வந்து சூடாகி கொண்டிருக்கிறது, குளோபல் வார்மிங் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதற்கு அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடோட எமிஷன் தான் காரணம். நம்ம அட்மாஸ்பியர்ல கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிச்சு போகுது, அதன் காரணமாக இந்த இன்க்ரீஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. ஸோ அப்ப அதை தடுத்து நிறுத்தணும் என்கின்ற நோக்கத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல United Nation Framework Convention on Climate Change அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது.
ம்.
இப்ப இந்த ஒப்பந்தத்துல இந்தியா உட்பட நூத்தி தொண்ணூத்தி நான்கு நான்கு நாடுகள் கையெழுத்திட்டாங்க, அமெரிக்கா உட்பட கையெழுத்திட்டாங்க. சோ இந்த ஒப்பந்தத்துடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பூமி சூடாகி கொண்டிருக்கிறது, இப்படி சூடாச்சுன்னா இந்த பூமியில உயிர்கள் வாழ முடியாது, அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு நாடுகளும் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அப்படி முடிவு பண்ணும் போது ஹிஸ்டாரிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்க்கும்போது வளர்ந்த நாடுகளுக்கு அதிகமாக இருக்கின்றது, கூடுதல் பொறுப்பு அவங்ககிட்ட இருக்கு, மூன்றாம் உலக நாடுகளுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வேற பொறுப்பு இருக்கு.
கிளைமேட் ஃபண்ட் கொடுக்கணும், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. அப்போ இந்த சரத்துக்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தணும் இல்லையா? எப்படி நடைமுறைப்படுத்துறது? அப்ப நடைமுறைப்படுத்துவதற்காக இதற்கான தனித்தனியான சட்டங்கள், மாநாடு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வருடங்களும் ஒரு மினிஸ்ட்ரியல் கான்ஃபரன்ஸ் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது.
ம்.
அப்ப அந்த ஒப்பந்தத்தில் இருக்கின்படி கன்வென்ஷன் ஆஃப் பார்ட்டிஸ், அதான் சிஓபி. சோ அது ஒவ்வொரு வருஷம் நடக்கும். இப்ப முப்பதாவது இந்த மாதிரி கன்வென்ஷன் தான் இப்ப பிரேசில்ல வந்து நடந்திருக்கு.
இந்த கான்ஃபரன்ஸ்ல பேசப்பட்ட முக்கிய பிரச்சனைகள் என்னென்ன சார்?
அதாவது இன்னைக்கு வந்து பூமி வந்து ஒரு ஆபத்தான நிலைமை இருக்கு. அதாவது இந்த இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு மட்டுமல்லாமல் எல்லா உயிரினங்களுக்குமான ஒரு பிரச்சனை. பேசிக்கா நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சீரியஸ்னஸ் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பூமியில உயிர் வாழணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் வேணும்.
ம்.
அதாவது என்ன, நம்ம உடம்புக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்கு இல்லையா, மனித உடம்புக்கு. அதே நம்ம மிருகங்களுக்கும் அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. அதே போலதான் பூமியினுடைய ஒரு டெம்பரேச்சர் பேலன்ஸா இருக்கின்ற போதுதான் உயிர்கள் வாழ முடியும். இப்போ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, டைனோசர் ஒரு காலத்துல அழிஞ்சு போச்சு. இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து முறை எக்ஸ்டிங்ஷன் நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக உயிரினங்களே இல்லாமல் போயிருக்கு. அந்த ஐந்து முறையும் அப்படி நடந்ததற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அப்ரப்டான ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பூமியில. திடீர்னு ஒரு எரிமலை வெடிச்சு பயங்கர ஹீட் ஜோனா வந்து மாறிச்சு. கார்பன் டை ஆக்சைடே இல்லாம ஒரு உலகமா மாறிடுச்சு. ஒரு விண்கல் வந்து மோதி வந்து பாதிப்பு உண்டாச்சு. அப்போ திடீரென்று ஒரு குறுகிய காலகட்டத்தில் பூமியினுடைய தன்மை மாறிச்சுன்னா இங்க உயிர் வாழ முடியாது.
ம்.
தற்போது இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம். அப்ப இந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளாக மனித சமூகம் செயற்கையாக வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு நெட் ஜீரோன்னு கொண்டு வந்துடணும். அதாவது நிலக்கரியை வந்து பயன்படுத்தக்கூடாது, பெட்ரோலியத்தை பயன்பாடுங்கிறது முற்றிலுமாக இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு எல்லையை வந்து சொல்றாங்க, ஐபிசிசி சொல்லுது.
ம்.
அப்ப அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது இந்த காப் மாநாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன்ஸ். சோ அப்ப அது எப்படி நடைமுறைப்படுத்துவது? அப்போ ஒவ்வொரு நாடு எப்படி, இப்ப நான் இந்தியா போன்ற நாடுகள் இருக்கு, நாங்க வளர்ச்சி அடைய வேண்டாமா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. வளர்ந்த நாடுகள் ஆல்ரெடி நீங்க இண்டஸ்ட்ரியலைசேஷன்ல நீங்க வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துட்டீங்க, அப்ப நாங்க எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ மூன்றாம் உலக இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகளுக்கு தேவையான பொருள் உதவி தருவது, டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் தர வேண்டியது வளர்ந்த நாடுகளுக்கான. அப்ப இதை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் பேசுறாங்க. அப்ப இந்த காப் மாநாடுல என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கிளைமேட்டிக் ஃபண்ட் இன்னும் தராம இருக்காங்க, அது கண்டிப்பா தரணும் அப்படின்னு வந்து பேசுறாங்க. டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இது எல்லாத்தையும் விட என்னன்னா, எப்போ நம்ம வந்து ஃபாசில் ஃபியூல்ல இருந்து வெளியேற போறோம் என்பதற்கான அறுதியிட்டு சொல்வதற்கான ஒரு டைம் லைன் வேணும் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது எட்ட முடியாம போயிருச்சு. அது மிகப்பெரிய ஒரு பெருத்த ஏமாற்றம் தான் வந்துட்டு. சோ ஃபேஸ் அவுட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும், நிலக்கரியிலிருந்து வெளியேறுவது, ஃபாசில் ஃபியூல்ல இருந்து வெளியேறுவது என்கின்ற ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது.
ம்.
ஆனால் இந்தியா உட்பட பல நாடுகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக எண்ணெய் வளங்கள் இருக்கக்கூடிய Middle East countries, oil corporation சார்ந்திருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததுனால அதை நடைமுறைப்படுத்தாம போய். ஸோ அந்த வகையில் இந்த காப் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு மனித குலத்தினுடைய ஒரு தோல்வியாகவே நாம் வந்து பார்க்கலாம்.
இப்ப ஃபோசில் ஃபியூல் பாஸ் அவுட்ல இந்தியாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்?
இந்தியாவோட நிலைப்பாடு என்னன்னா, அது படிப்படியாக தான் குறைக்கணும். அது அதாவது என்னன்னா, டைம் பீரியட் எடுத்துட்டு குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபேஸ் அவுட்டுங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஃபேஸ் டவுன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது என்னன்னா, நாங்க நிலக்கரியும் எரிப்போம், ரினியூபிள் எனர்ஜியும் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தீர்வு தராது. அதாவது என்ன, இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகளுக்கு நமக்கு எனர்ஜி தேவை. ஆனா நம்ம அதிகமாக நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய தெர்மல் பவர் ஸ்டேஷன் சார்ந்து இருக்கும். இதனால அதுல இருந்து வெளியேறக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுதுன்னா, பூமியை சுத்தி தேங்கி நின்று ஒரு படலமாக இருந்து பயங்கரமா ஹீட் ஆகுது. ஓசோன் படத்தை வந்து எப்படி நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் பயன்படுத்தக்கூடிய வாயுகள் போய் ஓட்ட போட்டு பிரச்சனையை உண்டாக்குதோ அதே போலதான் இந்த பிரச்சனையும் கூட கிட்டத்தட்ட அதே போலதான், வேற சயின்ஸாக இருந்தாலும் சரி. சோ அப்போ இதை தடுத்து இந்த கேஸ் எமிஷன் தடுத்து நிறுத்தணுங்கிறத நாம்ஸ் வச்சிருக்காங்க. ஆனா என்னோட வளர்ச்சிக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது நாம என்ன பண்ணணும்னா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் வந்து நமக்கான கிளைமேட்டிக் ஃபண்டுக்காக சண்டை போடணும். ஆனா அப்படி சண்டை போடாம நாமளும் என்ன பண்றோம், இந்தியாவோட ஃபாரின் கொள்கை, குறிப்பாக BJP யோட ஃபாரின் கொள்கை என்னவாக இருக்குன்னா, நாங்க வந்து ஒரு பக்கத்துல நிலக்கரியை வந்து விரிவாக்கம் செய்வோம், ஹைட்ரோ கார்பனை விரிவாக்கம் செய்வோம், பெட்ரோல் எடுப்பதை விரிவாக்கம் செய்வோம், இன்னொரு பக்கத்துல ரினியூபிள் எனர்ஜியை உண்டாக்குவோம், அதை வந்து அதானிட்ட கொடுப்போம் அப்படிங்கிறதா இருக்கு. சோ இது முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் இன்ட்ரெஸ்ட் சார்ந்து இருக்கக்கூடிய நடவடிக்கை தான் தற்போது இருக்கக்கூடிய BJP யினுடைய பாலிசியா இருக்கு. சோ கிளைமேட் பாலிசி அப்படிதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது ப்ரோ அமெரிக்கானா இருக்கு. நாம அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு, ஏன்னா அமெரிக்காவு தான் அதிகப்படியான பெர் கேபிட்டா எமிஷன்ஸ்ல கார்பனை எமிட் பண்றது அமெரிக்கா தான். இந்த பூமியில் நடப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாக இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா தான். சோ அமெரிக்காவில எமிஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணாம நாம இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியாது. அப்ப அதை தடுப்பதற்கான வேலைகளை வந்துட்டு செய்யணும் இல்லையா? அந்த வேலைகளை வந்து இந்தியா வந்து செய்தான்னு பாத்தீங்கன்னா இல்ல. சோ இந்திய நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு தவறான நிலைப்பாடு.
இப்ப இந்த கான்ஃபரன்ஸால எதிர்காலத்துல காலநிலை மாற்றமால ஏதாச்சும் ஆஹ் ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்களா?
இந்த கான்ஃபரன்ஸை பத்தி பேசும்போது யூஎன் உடைய கமிஷனர் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் அவர் வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். அதாவது இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு நடவடிக்கை எடுக்காததனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது it's a crime against humanity அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. மனித சமூகத்திற்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வன்முறை அல்லது ஒரு குற்றவியல் நடவடிக்கை அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, அவ்வளவு ஆபத்தை நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த காலம் பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துல என்ன செய்ய போறோம் என்பதற்கு தெள்ள தெளிவான எந்த விதமான எதுவுமே வரல. இன்னும் சொல்ல போனா இந்த காப் நடப்பதற்கு முன்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் கீழாக பல்வேறு விதமான ஆய்வறிக்கைகள் வந்துச்சு. ஸ்டேட் ஆஃப் கிளைமேட் அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை கொண்டு வந்தாங்க, ஸ்டேட் ஆஃப் எமிஷன் ஒரு ஆய்வறிக்கை கொண்டு வந்தாங்க, ஸ்டேட் ஆஃப் வாட்டர் ஒரு ஆய்வறிக்கை கொண்டு வந்தாங்க. இந்த ஆய்வறிக்கையெல்லாம் என்ன சொல்லுச்சுன்னா, பூமி எவ்வளவு ஆபத்தான நிலைமையில இருக்குது, அதனால இந்த பொருளாதார கொள்கைகளை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை என்னவாக இருக்கு என்பது அறிவியல் ரீதியாக தெள்ள தெளிவாக கொண்டுட்டாங்க. இனிமேல் நாம இப்படியே பண்ணிட்டு இருக்கோம், இனிமேல் இப்ப இருக்கிற மாதிரியே நம்ம பெட்ரோலை எரிக்க போறோம், நிலக்கரி எரிக்க போறோம் அப்படின்னா அந்த பூமி தாங்காது, பூமி தாங்காது இந்த சென்ஸ் இந்த பூமியில உயிர் வாழ முடியாது அப்படிங்கறத அவங்க அறுதிட்டு சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி நடத்தப்பட்ட இந்த காப் மாநாட்டுல வந்து பெரிய நடவடிக்கை. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரத ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்ற கொண்டு முன்பாக பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறேன், கிளைமேட் சேஞ்சுக்காக நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், அது அத்தனையும் ஹாக்ஸ், நாங்க அதிகமா எண்ணெய் கிணறுகள் உருவாக்குவோம் அப்படின்னு கொள்கை முடிவு அறிவிச்சார். அதுவே பெரிய சிக்கல். அப்ப அதை நம்மளுடைய இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது காப் முன்னாடி தோல்வி உற்றுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அமெரிக்காவை நீங்க கட்டுப்படுத்தாமல், அமெரிக்காவினுடைய எமிஷன்ஸை கட்டுப்படுத்தாம நீங்க குளோபல் வார்மிங் இது பண்ணவே முடியாது. ஸோ அப்ப இந்த மாநாட்டின் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை பயப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஸோ இந்த பெரிய அவுட்கமும் வரல. ஸோ கம்ப்ளீட் ஃபெயிலியர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும்.
இப்ப இந்த C O P thirty வந்து ஏன் இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறாங்க? எதிர்பார்த்த அளவுக்கு தீர்வுகள் கிடைச்சதா?
ஏன் பயங்கரமான விமர்சனம் வருதுன்னா வந்து இந்த இதுல பார்த்தீங்கன்னா கார்பரேட் லாபி ரொம்ப அதிகமாக இருந்தது சொல்றாங்க. குறிப்பாக எண்ணெய் வர்த்தகம் சார்ந்திருக்கக்கூடிய எண்ணெய் பெட்ரோலியம் வர்த்தக பெரிய கார்பரேட்ஸ் வந்துட்டு அதிகமாக இதுல லாபி பண்ணி இதுல வந்து ஒரு அதாவது ஃபாசில் ஃபியூலுக்கு எதிரான எந்த விதமான தீர்மானங்களும் வந்துவிடக்கூடாது என்பதை தெளிவாக இருந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் இதை வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. ஸோ அப்போ இந்த காப்புல அதாவது இந்த ஒரு ஒரு தீர்வு எழுதிடக்கூடாது, இதுக்கு அகேன்ஸ்டா போயிருக்கூடாது அப்படின்னு அப்படி ஒரு தீய சக்திகள் செயல்பட்டதன் காரணமாக தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்ப இந்த ஃபாசில் ஃபியூல் வாஷ் அவுட் வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவாங்களா? சாத்தியம் ஏதாச்சும் இருக்கா?
அதாவது இப்ப இப்ப தற்போது இருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின் அடிப்படையில் கேட்டீங்கன்னா இது நடைமுறைப்படுறது ரொம்ப ஐ மீன் நம்ம அதை நோக்கி போகல, பிசினஸ் ஆஸ் யூஸ்வல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது என்னன்னா எமிஷன்ஸ் குறைச்சா என்ன மாதிரி உண்டாகும், எமிஷன்ஸ் கன்டினியூ பண்ணா என்ன ஆகணும், ரெண்டு சினாரியோ இருக்குது. இப்ப இருக்க சினாரியோ கண்டினியூ ஆச்சுன்னா பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு எண்ட் ஆஃப் the century உயரக்கூடும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளாக டூ டிகிரி செல்சியஸ் உயரணும் முன்னாடி சொன்னாங்க, அது இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயே வந்துருங்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இது பிரீச் ஆயிடுச்சு. ஸோ பாரிஸ் அக்ரிமெண்ட் நிர்ணயித்த அந்த இது தோல்வி அடைந்து விட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பூமியினுடைய சராசரி வெப்பநிலையை வந்து அதிகரிக்காமல் கட்டுப்படுத்துகின்ற வேலையை நாம் பார்க்க வேண்டியதுல உலக நாடுகள் தோல்வி அடைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல one point five degree Celsius வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி பாரிஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன அது தோல்வி முடிஞ்சிருச்சு. ஸோ மீதி இருக்கக்கூடிய ஒரே ஹோப் என்னன்னா at least two degree Celsius increase ஆகாது, கொஞ்சம் தள்ளி போடலாம், அது கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும், தள்ளி போடலாம். நான் சொல்லக்கூடியது டேட்டா வைஸா பார்க்கும்போது one point five two degree Celsius ரொம்ப இதாக தெரியும். ஆனா ரெண்டு டிகிரி செல்சியஸ் உயர்வு ஏற்பட்டுச்சுன்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய ஆஹ் அறுபது சாரி தொண்ணூறு சதவீதமான உயிரினங்கள் உயிர் உயிர் வாழ முடியாது. இந்த எக்கோசிஸ்டம் பயங்கரம் கொலாப்ஸ் ஆயிடும். அதிகப்படியான மழை, அதிகப்படியான வெயில், அதிகப்படியான புயலை வந்து பார்ப்போம். வெயிலினுடைய தன்மை பயங்கரமா இருக்கும். மனிதர்கள் ஒரு மணி நேரத்துல போய் வெயில நின்னாலே இறந்து போயிடுவார்கள் அப்படிங்கிற நிலைமையில தான் வரும். இப்பவுமே நம்ம பாக்குறோம், மூணு மணி நேரத்துல நாலு மணி நேரத்துல நின்னாலே மனிதர்கள் இறந்து போகலாம் பாக்குறோம் இல்லையா? இந்த மாதிரி இது அதிகமாகும். ஸோ பல உயிரினங்கள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை போயிட்டு இருக்கும். ஸோ எதிர்காலம் என்பது அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த கம்ப்ளீட் காப்பினுடைய ஃபெயிலியர், இன்டர்நேஷனல் பாடிஸ்னுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்டிங்ஷன் நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த காப் மூலமாக தீர்வு கிடைக்காது. அதே நேரத்துல நாடுகளும் போதுமான அளவுக்கு செய்யவில்லை என்பதுதான் யதார்த்த நிலைமையா இருக்குது. இப்போதைய நிலைமை அப்படிங்கிறது நம்ம ஒரு எக்ஸ்டிங்ஷன் நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுது. ஸோ இதை இன்னும் நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஆனால் தற்போதைய நிலைமைப்படி தொடர்ந்துச்சு அப்படின்னா இந்த பூமியில் உயிர் வாழ்வது என்பது ரொம்ப கடினமாக இருக்கு.
இப்ப அமெரிக்கா மாதிரியான வளர்ந்த நாடுகள்லாம் இந்த கான்ஃபரன்ஸை எப்படி அப்ரோச் பண்றாங்க?
நான் முன்பே குறிப்பிட்டது மாதிரி அமெரிக்கா அதை வந்து இதை புறக்கணிக்கிறாங்க.
ஓ.
ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதுக்கு பின்பாக அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, சோ நாங்க வந்து பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறோம். பாரிஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இந்தியா அண்ட் சீனாவுக்கு வந்துட்டு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமாக இருக்கின்றது. எனவே நாங்க அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஸோ அதை வந்து வெளியேறோம்னு சொல்லிட்டு பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறுவதற்கான கையெழுத்து அவர் போட்டார். ஸோ இந்த காப் மாநாட்டில் அவங்க வந்து கலந்துக்கல. இன்னும் சொல்ல போனா climate change அவர் டினை பண்றார். ஸோ நமக்கு இது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு.
இந்த கான்ஃபரன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த கான்ஃபரன்ஸோட தேவை இருக்குது. அதாவது முற்றிலுமாக இதை நம்ம வந்து நிராகரிச்சிடக்கூடாது. ஏதோ ஒரு விதத்துல இந்த காலநிலை மாற்றம் குறித்தான பேச்சுவார்த்தை அப்படின்னு தொடர்ச்சி நடக்கப்பட வேண்டும், இன்டர்நேஷனல் அளவில் நடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒவ்வொரு நாட்டுக்கான ஒரு ஃபாரின் பாலிசி இருக்கு இல்லைங்களா? இப்போ ஐரோப்பிய யூனியன் பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவான ஒரு ஃபாரின் பாலிசி வச்சுட்டாங்க. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளாக நாம நெட் கார்பன் ஜீரோ வந்துருவோம், கம்ப்ளீட்லி எல்லாத்தையும் ரெனியூவல் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அங்க எல்லா தெர்மல் பவர் ஸ்டேஷன் ஷட் பண்ணிட்டு வராங்க. யூகேல தெர்மல் பவர் ஸ்டேஷனே இல்லை, நிறைய ஐரோப்பிய நாடுகள் இல்லை, கம்ப்ளீட்டா அதை வந்து ஷட் பண்ணிட்டே வர்றாங்க. ஸோ ஐரோப்பிய யூனியன் ஒரு தெளிவான பாதையை நோக்கி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த குளோபல் வார்மிங் நடப்பதற்கு முக்கியமா நான்கு நாடுகள் தான் காரணமாக இருக்காங்க. யுஎஸ்ஏ, சைனா, இந்தியா, இந்தோனேஷியா, அப்புறம் ஐரோப்பிய யூனியன். ஐரோப்பிய யூனியன் ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த நான்கு நாடுகள் நான்கு நாடுகளும் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறார்களோ அதை பொறுத்து தான் இந்த காலநிலை மாற்றத்தை தடுத்து நிற்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதுல யூஎஸ் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நாங்க செயல்பட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சைனாவும் இந்தியாவும் ஓரளவுக்கு செய்யறாங்க. சைனா தன்னுடைய எமிஷன்ஸ் குறைக்கிறதுக்கான ஒரு கட் ஆஃப் டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்டி சொல்லியிருக்காங்க, கம்ப்ளீட் நெட் ஜீரோ வர்றது. இந்தியா வந்து டுவெண்ட்டி செவன்டி வந்து சொல்லியிருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் போதுமான செயல்பாடுகள் இல்லை. அதே போலதான் இந்தோனேஷியா. அப்படி இருக்கின்ற பிரச்சனை நேரத்துல இதை நாம் எப்படி வந்து ஒரு இதுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு அப்படின்னா இந்த மாதிரி காப் மாநாடு போன்ற இந்த அமைப்புகள் தேவைப்படுது. ஐக்கிய நாடுகள் சபை இன்னும் வலுவாக செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப அதன் உலக நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து, மூன்றாம் நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளை வந்து ஏதோ ஒரு விதத்துல கட்டுப்படுத்தி அவர்கள் செயல்பட வைக்க வேண்டும். அப்ப அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் இல்லையா? சோ அதுக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபை நமக்கு தேவை. அதுக்கு இந்த மாதிரி கிளைமேட் டாக்ஸ் நமக்கு வந்து தேவை, பிளாட்ஃபார்ம் கண்டிப்பா தேவை. ஆனா இன்னைக்கு அது வந்து ரொம்ப நசுக்கப்பட்டிருக்கு, அது ரொம்ப வந்து பாதிப்படை செஞ்சிருக்கு. ஸோ அதை மீட் அது கிட்டத்தட்ட அது கோமா ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஸோ அதை உயிர் கொடுத்து கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கு.
உங்க நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.